அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஃபலக் அதோட தப்சீரும் அதோட சிறப்புகளும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், இமாம் முஸ்லிம் ரஹிமுல்லா அறிவிப்பதாக, குத்துபா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழர் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இன்றைய இரவில் இறக்கப்பட்ட வசனங்களை நீங்கள் கவனித்தீர்களா? இது போன்ற வசனம் இதற்கு முன்னாக இறக்கப்படவே இல்லை. இதை கூறிவிட்டு குல் அவுது பி ரப்பின் நாஸ், குல் அவுது பி ரப்பின் ஃபலக் இந்த சூறாவை ஓதி காட்டினார்கள். இப்னு அஹ்மத் ரஹ்மத்துல்லா அவர்கள் பதிவு செய்தார்கள், உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாகனத்தை நான் இழுத்து கொண்டு சென்றேன் ஒரு மலைப்பாங்கான இடத்திலே. அப்போ உக்பாவிடம் நபி அவர்கள் கேட்டார்கள், உக்பாவே, என்னோடு அமர்ந்து கொள்ள மாட்டாயா என்று. அதற்கு உக்பா சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாவை நான் மதிக்கிறேன், அவருக்கு பின்னால் உட்கார எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை நான் மதிக்கின்றேன். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யா உக்பாவே, என் பின்னாடி நீ அமர மாட்டாயா? என் வாகனத்தில் நீ அமர மாட்டாயா என்று. அதற்கு உக்பா, நபி அவர்களே, உங்கள் வாகனத்தில் நான் அமர்ந்தால் என்னால் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்படுமோ என்று நான் பயப்படுகிறேன். அதன் மூலமாக எனக்கு பாவமாய்விடுமோ என்று நான் நினைக்கிறேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்கள் ஓடக்கூடிய இரண்டு சிறப்பான சூறாக்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு உ உக்பா, கண்டிப்பாக கற்றுக் கொடுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். அப்போது குல் அவுது பி ரப்பின் ஃபலக், குல் அவுது பி ரப்பி நாஸ் இந்த இரண்டு சூறாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்பாக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். பிறகு தொழுகை நிறைவேற்றப்படுகிறது. அப்போ தொழுகையின் போது இந்த இரண்டு சூறாக்களுமே ஓதுகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உக்பாவே, நீ உ நீ தூங்க போகுவதற்கு முன்பும் தூங்கி எழுந்த பின்பும் இந்த சூறாவை ஓதிக்கொள் என்று. பிறகு அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இதை ஓத வேண்டும் என்று நபி அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள் என்று. இந்த ஹதீஸ்ல இருந்து தொழுகைக்கு பிறகு இதை ஓத வேண்டும் என்பது முக்கியமானதாக நாம் கருதி கொள்ளலாம். பிறகு ஒரு ஹதீஸில் இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடம்புல ஏதாச்சும் வலி இருந்தால், உடம்பு சரியில்லாமல் போனால் குல் அவுது பி ரப்பின் நாஸ், குல் அவுது பி ரப்பின் ஃபலக் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதி தன் மீது ஊதிக்கொள்வார்கள். அதேபோல் அவர் மரண படுக்கையில் இருந்தபோதும் நான் அந்த இரண்டு சூறாக்களையும் ஓதி ஊதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்கள் மீது ஊதி அவர் மீது நான் அவர் கையை வைத்தே தடவிவிட்டேன். ஏனென்றால் என் கையை விட அவரோட கை பர்க்கத்தானது என்பதால். இது புகாரில் இடம்பெற்றிருக்கிறது.
அதேபோல் பிறகு ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்னிடமும் மனிதர்களிடமும் ஷைத்தானிடமும் பாதுகாப்பு தேடுவதற்காக இந்த இரண்டு சூறாக்களும் ஓதுவாராக. இது திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாதுகாப்பு தேடுபவர்கள் இந்த இரண்டு சூறாக்களை கொண்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று. இந்த சூரா பாதுகாப்பு பொக்கிஷமாக அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
சூனியத்தை பற்றி வரலாற்று ஆதாரத்தை பொறுத்தவரை அன்னலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சூனியத்தின் பாதிப்பு ஏற்பட்ட நிகழ்ச்சி திட்டவட்டமாக உண்மையானதாகும். அந்த சூனியத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஏற்பட்ட மிக அதிகபட்ச பாதிப்புகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெலிந்து கொண்டே போனார்கள். தாம் ஒன்றை செய்து விட்டதாக எண்ணிக்கொள்வார்கள், ஆனால் அதனை செய்திருக்க மாட்டார்கள். தம் துணைவியார்களிடம் தாம் சென்றதாக எண்ணிக்கொள்ளுவார்கள், ஆனால் சென்றிருக்க மாட்டார்கள். சில வேளைகளில் தம் பறவைகளின் மீது அவர்களுக்கு பயம் ஏற்பட்டிருந்தது. தாம் ஓர் பொருளை கண்டதாக எண்ணிக்கொள்வார்கள், ஆனால் அதனை கண்டிருக்க மாட்டார்கள். இந்த பாதிப்புகள் அனைத்துமே தனிப்பட்ட முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே கட்டுப்பட்டவையாய் இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கிறது என்பது கூட மற்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. அவர் தம் தனிப்பட்ட வாழ்வில் மட்டுமே அன்னலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பாதிப்பை உணர்ந்து துன்பப்பட்ட வண்ணம் இருந்தார்கள். இறுதியில் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு இடம் இருந்தபோது அல்லாஹ்விடம் அவர்கள் பல முறை இறைஞ்சினார்கள். அதே நிலையில் அவர்களுக்கு உறக்கம் வந்துவிட்டது. பிறகு கண் விழித்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை நோக்கி, நான் என் அதிபதியிடம் எதனை கேட்டேனோ அதனை அவன் எனக்கு காட்டிவிட்டான் என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அது என்ன என்று கேட்டார்கள்.
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டு மனிதர்கள், அதாவது இரு இரு வானவர்கள் மனிதர்களின் வடிவில் என்னிடம் வந்தார்கள். ஒருவர் தலைமாட்டிலும் இன்னொருவர் கால் மாட்டிலும் வந்து நின்றனர். ஒருவர் இவருக்கு என்ன நேர்ந்தது என்று வினவ, இன்னொருவர் இவருக்கு சூனியத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பதிலளித்தார். முதலாமானவர் யார் சூனியம் செய்தது என்று வினவ, இன்னொருவர் லபிதி பின் அசாம் என்று கூறினார். எதில் என்று வினவ,
ஆண் பேர்ச்சம்பழம் பாலையின் உறைக்குள்.
சீப்பிலும் தலைமுடியிலும் என்று பதிலளித்தார்கள். அந்த பாலை எங்குள்ளது என்று வினவ, பனிசூரை குலத்தாருக்கு சொந்தமான
தர்வான் என்னும் கிணற்றின் அடியில் உள்ள கல்லுக்கு கீழ் அது உள்ளது என்று பதிலளித்தார். இப்போது அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு, கிணற்றின் நீரை இறைத்து கல்லின் அடியில் இருந்து அதனை வெளியே எடுக்க வேண்டும் என்று பதிலளித்தார். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரை அனுப்பினார்கள்.
அவர்களுடன் ஜுபைர் பின் இயாஸ், மிஹ்சன் அஸ்ஸூர்கி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் கைஸ் பின் மிஹ்சன் அஸ்ஸூர்கி ரலியல்லாஹு அன்ஹு இவ்விருவரும் பனி சூரை குலத்தை சார்ந்த இரு நபித்தோழர்கள் சேர்ந்து கொண்டனர்.
பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில தோழர்களுடன் அவ்விடத்தை அடைந்தார்கள். கிணற்றில் இருந்து நீர் வெளியேற்றப்பட்டது. பேர்த்தம்பானை வெளியே எடுக்கப்பட்டு அதில் சீப்பு தலைமுடிகளுடன் ஒரு திண்ணிய நூலில் பதினோரு முடிச்சுகள் போடப்பட்டிருந்தது. ஒரு மெழுகு பொம்மையும் இருந்தது. அதில் ஊசிகள் குத்தப்பட்டிருந்தன. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து இந்த ஒரு அத்தியாயத்தை ஓதும்படி அன்னலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வசனமாக ஓதிக்கொண்டே சென்றார்கள். ஒவ்வொரு ஊசியாக எடுக்கப்பட்டது. ஓதி முடித்தவுடன் எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்து கொண்டன. எல்லா ஊசிகளும் வெளியே வந்துவிட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு மனிதன் அவிழ்த்து விடப்பட்டு வெளியே வந்து விட்டது போல் சூனியத்தின் பாதிப்பிலிருந்து முற்றிலும் வெளிப்பட்டு விட்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு சூனியம் வைத்த லபீத் என்பவனை அழைத்து விசாரித்தார்கள். அவன் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை தண்டிக்காமல் விட்டுவிட்டார்கள். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தனக்கு நேர்ந்த துன்பத்திற்காக எவரிடமும் எப்போதும் பழிக்கு பழி வாங்கியதில்லை. இது மட்டுமின்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து சர்ச்சை செய்யவும் மறுத்துவிட்டார்கள். எனக்கு அல்லாஹ் சுகமளித்து விட்டான், அதன்பின் எவருக்கும் எதிராக மக்களை தூண்ட எனக்கு விருப்பமில்லை என்று கூறிவிட்டார்கள்.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.